காலத்தையெல்லாம் கடந்த அனாதியான தேவன் நமக்காக இந்த பூமியில 33 வருஷம் வந்து ஒரு வரலாற்றை படைக்க வந்ததுதான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு நமக்கு தெரியுமா? அவரை பற்றி உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர், ஆதி காலம் முதல் நமக்காக அருளப்பட்ட கிறிஸ்து, ஆதி காலம் முதல் வாக்கு பண்ணப்பட்டவர் என்றெல்லாம் வேதாகமம் சொல்லுகிறது. காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவர். அந்த நித்தியம் ஒரு ஸ்கெடியூல்டு பாயிண்டா அது சந்தித்ததுதான் கிறிஸ்துமஸ் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் இந்த பூமிக்கு வந்ததுனால அப்ப அவருடைய நித்தியத்தை இழந்து விட்டாரா? இல்ல, அவர் வந்து அந்த ஹியூமனிட்டிய, மனித தன்மையை அவர் தனக்காக ஆட் பண்ணி கொண்டார். அவர் அதை கூட்டி கொண்டாரே ஒழிய தன்னுடைய தெய்வத்துவத்தை அவர் விட்டுவிடவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் கிறிஸ்துவாய் இந்த பூமிக்கு வந்ததுனால அவர் முழுவதுமாய் இந்த பூமியின் கால கிரமத்திற்குள் வந்தார். ஆனால் ஆபிரகாம் உண்டாகதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது இந்த வரலாற்றில நிற்கிற ஒரு மனிதர் நித்தியமான தேவனுடைய சத்தமாய் அவர் பேசுகிறார். இருக்கிறவராக இருக்கிறேன் என்று யாத்ராகம 3 சொன்ன தேவன் 30 வயது மனிதராய் அந்த யோவான் 8ஆம் அதிகாரத்திலே அதை சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். சோ இதுதான் இன்கார்னேஷனோட மிஸ்ட்ரி. டைமும் இட்டர்னிட்டியும் ஒரு பர்சன்ல மீட் பண்ணுகிற அந்த ஆச்சரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதான் எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு வருவார்னா அப்பதான் அவர் புறப்பட்டாரா? பெத்லஹேமிலிருந்து தான் அவருடைய புறப்படுதல் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, அவருடையது எவர்லாஸ்டிங் ஆரிஜின் அவருது. இந்த பூமிக்கு வந்ததுனால அவரு வாலண்டரியா காலக்கிரமத்தை, அதாவது நேற்று இன்று நாளை என்று அவருக்கும் இருந்தது. அது மனித வளர்ச்சி எப்படி இருந்ததோ அப்படி இருந்தது. ஞானத்திலே வளர்ந்தார். மனிதனுக்கு வயதாக ஆனது போல அவருக்கும் பிறந்தார். 2 வயசு பார்க்கிறோம், 12 வயசு பார்க்கிறோம், 30 வயசு பார்க்கிறோம். சோ வயது அவருக்கும் கூடிக்கொண்டிருந்தது. மனிதனுடைய எல்லா பாடுகளுக்கும் அவர் தன்னை தானே உட்படுத்தி கொண்டார். அவரு இதை செய்யணும் அப்படிங்கறதுக்காக செய்யல, நம்ம மேல அவ்வளவு அன்பா இருந்ததுனால நம் உலகத்திற்கு வந்து நம்முடைய கால கிரமத்திற்குள் வந்து நம்மை நேசிக்க அவரு விரும்பின. நம்முடைய எல்லா காலங்கள், நம்முடைய சோர்வுகள், காத்திருப்பு, தாமதங்கள் எல்லாவற்றையும் அவர் புரிந்து கொள்வதற்காக வந்தார். இந்த காலத்திற்குள்ளார அவர் வந்தார். வேதம் சொல்கிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி. நித்தியமான தேவன் ஒரு டெம்போரலான ஒரு வேர்ல்டுக்குள்ளார அந்த டைம் லிமிட்ஸ்குள்ளார அவர் வந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அந்த இட்டர்னல் லைஃபை கொடுக்கறதற்காக. நம்ம மறிக்கக்கூடிய இந்த உலகத்துல பிறக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு மரணம் இருக்கிறது. மரணத்திற்கு பின் நம்மையும் ஒரு நித்தியத்திற்குள் கொண்டு போவதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ எனக்காக நித்தியத்தையே விட்டு வந்த தேவன், நான் இந்த பூமியில எனக்கு நேரம் இல்ல, இல்ல எனக்கு இது எல்லாம் ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்கு, இல்ல இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, அதனால இதுக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லுகிறதற்கு ஏதாகிலும் இருக்கிறதா? இல்ல, அவர் காலத்திற்குள் வந்தார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். God bless you.